வணக்கம் நண்பர்களே, weight loss ஜர்னிக்குள்ளே வந்து 55வது நாள். நேற்றுக்கு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வழக்கம் போல் கொஞ்சம் வெந்தயமும் வார்ம் வாட்டரும் தான் போட்டு தண்ணி குடித்தேன். அதுக்கப்புறம் நேற்று பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னென்னா உளுந்த வடை தான் செஞ்சேன். உளுந்து வந்து ஒரு அரை மணி நேரம் மட்டும்தான் ஊற வைப்பேன். ஒரு 20 நிமிஷம் கிரைண்டரில் போட்டு நல்லா அரைப்பேன். அந்த 20 நிமிஷத்துலேயே வந்து சட்னிக்கு ரெடி பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் வடைக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி வச்சுருவேன். மாவு ஒரு 20 நிமிஷத்தில் அரைச்சி முடிக்கிற டைமில் சட்னியை வச்சு முடிச்சாச்சு. கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியது தான். நான் வந்து இதில் அரிசி மாவு எதுவுமே சேர்க்க மாட்டேன். சிம்பிளாக தான் செய்வேன். மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது மட்டும்தான். வயிறு நிறையா உளுந்த வடையை சாப்பிட்டுட்டு அது கூட வந்து சுக்கு மல்லி தான் காஃபிக்கு பதிலாக எடுத்துகிட்டு சுக்கு மல்லி கருப்பட்டி மட்டும் போட்டு செஞ்சுருப்பேன். ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டை சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஒரு 10 மணிக்கு போல் ஒரு கப்பு ஃபுல்லாக மாதுளம்பழம் ஜூஸ் எடுத்து குடித்தேன். அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு என்னென்னா கொஞ்சம் சோறு, சாம்பார், ரசம், அப்புறம் காலையில் செஞ்ச வடை இருந்தது, அதில் ஒரு வடை, அப்புறம் ஒரு கொஞ்சோண்டு ஒரு பீஸ் போல் எலுமிச்சம்பழம் ஊறுகாய், இதை தான் வச்சு நேற்று லஞ்சுக்கு சாப்பிட்டேன். பருப்பு போட்டு சாம்பார் செஞ்சதுனாலே என்னமோ தெரியல, சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வயிறு வலிக்கிற மாதிரி இருந்தது. டைஜின் மோர் தான் ஒரு பெரிய டம்ளர் ஃபுல்லாக குடித்தேன். பாதி குடித்த பிறகு தான் வீடியோ எடுத்தேன். இது வந்து குடித்து ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு வயிறு வலி சரியாயிரும். டைஜின் பவுட்ரு வந்து நான் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருப்பேன். அதை மோரில் கலக்கி குடிச்சிடணும், அவ்வளோதான். அந்த மோர் வந்து குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் வந்து லிங்க் வந்து ஐ பட்டனில் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நைட்டு டின்னருக்கு வந்து சமைக்காத ஃபுட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 4 ஸ்பூன் அவல் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அது கூட 1 ஸ்பூன் துருவின தேங்காய், ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். வழக்கமாக இந்த மாதிரி மூடி வச்சு ஊற வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்துட்டு அது கூட இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். weight ஏறிட்டே போகுது அப்படிங்கிறதுனால நெய்யை முந்திரியும் ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறுமனே வந்து அவல், தேங்காய், நாட்டு சக்கரை இது மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். டின்னரை வந்து 6 மணிக்கு முன்னாடியே சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் நேற்றுக்கு எவ்வளோ நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 10,000 ஸ்டெப்ஸ் மினிமம் கோல் செட் பண்ணி நடந்துகிட்டே வரேன் இல்லையா. இந்த போன வாரத்தில் வந்து திங்கக்கிழமை மட்டும்தான் நடக்கலை, வேறு எல்லா நாளுமே நடந்துட்டு தான் வந்துட்டுருக்கேன். எப்படி நடப்பேன் அப்படின்ட்டு சொல்லி சில பேர் கேட்குறாங்க. த்ரெட்மில் அப்படி எதுவுமே கிடையாது. வாக்கிங்காக ஸ்பெஷலாக டைம் ஒதுக்கி வெளியில் போகிறதும் கிடையாது. வீட்டுக்குள்ளேயே வந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்பப்போ நடந்துக்கிறது தான். காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குறதுக்குள்ளே 10,000 நடந்துருவேன், அவ்வளோதான். அப்புறம் வெயிட் லாஸ்க்காக நான் பண்ணக்கூடிய நாலே நாலு சிம்பிள் ஸ்டெப்ஸ் என்னென்னா, மினிமம் 10,000 ஸ்டெப்ஸ் டெய்லி நடந்துடணும். ஒரு டைமாவது சமைக்காத ஃபுட்டை சாப்பிடணும். ஒயிட் சுகர் வந்து எடுக்கவே கூடாது. அதுக்கப்புறம் டின்னர் வந்து நைட்டு 6 மணிக்கு முன்னாடி சாப்பிட்டு முடிச்சிடணும் அப்படிங்கிறது தான். இதை மட்டும்தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். ஃபுட்டெல்லாம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வெயிட் லாஸ்க்காண்டி எதுவும் ப்ரிப்பேர் பண்ணுறதில்ல. பெரும்பாலும் வீட்டில் செய்கிற ஃபுட்டை தான் நான் வந்து எடுத்து சாப்பிட்டுட்ருக்கேன்.
இன்றைக்கி காலையில் weight செக் பண்ணி பார்க்கும்போது நேற்றைய வெயிட்டை விட 1/4 கிலோ குறைஞ்சிருக்கு. நேற்று வந்து அரை கிலோ ஏறி இருந்துச்சு, இன்றைக்கி 1/4 கிலோ குறைஞ்சிருக்கு. இப்படி தான் கொஞ்சம் ஏறும் கொஞ்சம் இறங்கும், அப்படி தான் இருக்கும். டே 1 நான் நவம்பர் 27ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணேன். அன்னைக்கு என்னோடய வெயிட்டு 65.900 இருந்துச்சு. இன்றைக்கி வந்து 62.450 கிராம் இருக்குது. இதை வந்து நோட்டில் இந்த மாதிரி நோட் பண்ணிகிட்டே வருவேன். அப்போது எனக்கு நானே வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கேலண்டர்லேயும் அதை நோட் பண்ணி வச்சுருவேன். அவ்வளோதான். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.